உடல்நலக்குறைவு காரணமாக உலக சாதனை நிகழ்வில் கலந்து கொள்ள இயலவில்லை என வருத்தம் தெரிவித்தும் மன்னிப்பு கோரியும் வீடியோ வெளியிட்டுள்ளார் நடிகர் prabhu deva. உலக சாதனை படைக்கும் நிகழ்வாக 5000த்திற்கும் மேற்பட்ட நடன கலைஞர்கள் prabhu deva பாடலுக்கு 100 நிமிடங்களுக்கு நடனமாடி சாதனை புரியும் நிகழ்வு சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானத்தில் நேற்று காலை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக நடன இயக்குநரும் நடிகருமான prabhu deva கலந்து கொள்வதாக இருந்தது. அவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அந்நிகழ்வில் நேரில் கலந்து கொள்ள இயலாமல் prabhu deva வருவார் என காத்திருந்த நடன கலைஞர்கள் ஏமாற்றம் அடைந்து விடக்கூடாது என்று எண்ணி காணொலி வாயிலாக நடன கலைஞர்களை உற்சாகப்படுத்தினார். மேலும் தான் நேரில் கலந்து கொள்ள முடியாததால் நிகழ்ச்சிக்கு வந்திருந்த நடன கலைஞர்கள், பெற்றோர்கள், ஊடகத்தினர் மற்றும் விழா அமைப்பாளர்களிடம் தனது வருத்தத்தையும் மன்னிப்பையும் தெரிவித்துக் கொண்டார். மேலும் மீண்டும் ஒரு பிரம்மாண்ட நிகழ்வில் நாம் நிச்சயம் சந்திப்போம் என்று வாக்குறுதியும் வழங்கியுள்ளார்.
உங்கள் எல்லாருக்கும் ஒரு சல்யூட் தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இவ்வளோ ஸ்ரத்தை எடுத்து டைம் கொடுத்து பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் உங்கள் அன்புக்கு, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் லவ்வுக்கு ரொம்ப ரொம்ப thank you. I also love you all. First of all என்னால் வர முடியல, அது ரொம்ப ரொம்ப எனக்கு வருத்தமாக இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க ஆடினவங்களோட அம்மா அப்பா கிட்ட கூட நான் என்னோட சாரி சொல்லிக்கிறேன். டெஃபினட்டாக எப்படி மீட் பண்ணணும்னு தெரில, பட் ராபர்ட் கிட்ட பேசி ஏதாச்சும் பண்ணி எல்லாரையுமே நான் மீட் பண்ண ட்ரை பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் கடைசியாக எனக்காக ஒரு பாட்டு போட்டு எனக்கு ட்ரிபியூட் பண்ணது இன்னும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். I missed you, I missed the chance and I make it for that. And எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் மெயினாக நம்ம ராபர்ட், இதை இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ண ராபர்ட்டுக்கு என்னோட ரொம்ப நன்றி. உன்னோட அன்புக்கு ரொம்ப நன்றிப்பா. Love you always. அப்புறம் உங்களோட அந்த பேஷன் இருக்குல்ல, ஆமாம், ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பர் சூப்பர். அதுக்கப்புறம் ராபர்ட்டுக்காக ஹெல்ப் பண்ண அந்த ஃபுல் டீமுக்கும் my best wishes. ரொம்ப ரொம்ப நன்றி and thanks for your love. Love you all. இந்த ப்ரோக்ராமுக்காக வந்த எல்லா மீடியாவுக்கும் பேரண்ட்ஸுக்கும் மற்ற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னால் வர முடியல, மறுபடியும் என்னோட சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க. அந்த மாதிரி சூழ்நிலை ஆகிப்போச்சு. ரொம்ப நன்றி, thank you.